ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம பச்சை புளி ரசம் வந்து எப்படி வைக்கிறது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து கேஸு, அடுப்பு, இதுக்கு எல்லாமே எண்ணெய் கிண்ணெய் எதுவுமே தேவையில்லை. அதுக்கு வந்து ஒரு லெமன் சைஸுக்கு எடுத்த புளியை வந்து பக்கத்தில் கொண்டு வந்து காமி. புளி தண்ணி வந்து நல்லா கரைச்சி வச்சுருக்கோம். இந்த புளி தண்ணியில் வந்து நம்ம வந்து சின்ன வெங்காயம் ஒரு 10 சின்ன வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். ரெண்டாவது வந்து ஒரு கொஞ்சோண்டு கொத்தமல்லி, அதுக்கப்புறம் கல்லுப்பு வந்து ஒரு அரை கை அளவுக்கு கல்லுப்பு, கொஞ்சோண்டு ஜீரகத்தூள், கொஞ்சோண்டு மிளகுத்தூள், அதுக்கப்புறம் 3 பச்சை மிளகாவை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்து இரு இரு இப்போ இதெல்லாத்தையும் சேர்த்து இப்படி நல்லா பிணைஞ்சு விட்டோம் அப்படின்னம்னா இதுதான் பச்சை ரசம், பச்சை புளி ரசம். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சொன்னீங்களா இது வந்து சாப்பிட்றீங்களான்னு சொல்லுங்கள். இதெல்லாம் உங்களுக்கு பிடிக்குமான்றதை சொல்லுங்கள். ஓகே, இந்த விலாக் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் ஒரு தடவையாவது இந்த பச்சை புளி ரசத்தை ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். பாய்.